ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஃபேமிலியாக வந்து பார்த்திங்கன்னா முருகனை தரிசனம் செய்ய பழனி வந்து நம்ம பயணம் மேற்கொள்கிறோங்க. அதுக்கான ஒரு விளாக் வீடியோ தான். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். நம்ம இந்த ட்ரிப் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி பிளான் போட்டிருந்தோங்க. நண்பர்கிட்டையும் ஸ்பான்சர் கேட்டிருந்தாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 ரூபா வந்து நமக்கு வந்து கொடுத்து உதவி செஞ்சிருந்தாங்க. அந்த அமௌண்ட் அப்படியே வச்சுருந்தாங்க. அந்த அமௌண்ட்டை எடுத்துக்கிட்டு இப்போ வந்து ஃபேமிலியாக வந்து பயணம் மேற்கொள்கிறாங்க. அதுமாதிரி எப்போ பயணம் போகிற மாதிரி இருந்தாலும் புளி சாதம் கட்டிகிட்டு போயிடுவேன். ஏன்னா ஹோட்டலில் சாப்பிட்டா உடம்பு ஒத்துழைக்காது. அதேமாரி நம்ம போல் வெண்புள்ளியால் பாதிக்கப்பட்டவங்க புளி சாதம் சாப்பிட்லாமான்னு கேட்பீங்க. ஒரு நேரம் ஒரு நாள் சாப்பிட்றதுனால பிரச்சனை கிடையாது. ஏன்னா நான் குறிப்பாக புளிக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் குறிப்பாக புளி சாதம் பிடிக்கும். அதை வந்து இதுமாரி கோயிலுக்கு வெகு தூரம் போகும்போது நான் வந்து சாப்பிட்டுட்டே தான். அண்ட் அதுமாரி காலையில் வீட்லேயே அஞ்சனை வச்சு குளிச்சுட்டு நாங்கள் வந்து பஸ்ஸுக்கு வந்து 8 மணிக்கு ஏறினோங்க. ஒரு 2 மணிக்கு கொண்டு வந்து கோவிலில் விட்டாங்க. ஒரு 5 மணி நேரம் ட்ராவலில். உடனே பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஸ்ட்ரெயிட்டாக மலைக்கு ஏறி சாமி தரிசனம் பண்ணிட்டு அன்னதானம் சாப்பிட்டு கீழே வரும்போது 5 மணி ஆயிடுச்சுங்க. ஆனால் என்ன ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா, பஸ்ஸு 1 ஹவர் கழித்து தான் வந்து எடுக்கிறாங்க. சேலத்துக்கு வந்து 1 ஹவர் கழித்து தான் பஸ் இருந்துச்சு. ஆனால் பஸ் வந்துச்சு. நாங்கள் 1 ஹவர் பஸ்லேயே தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்க. ஸ்வீட் கார்ன் இதுமாரிலாம் சாப்பிட்டுட்டு. இதில் ஒரு கொடுமை வந்து காங்கேயத்தில் வரும்போது பஸ் வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அதன் பிறகு வந்து மறுபடியும் ஈரோடு பஸ்ஸு பிடிச்சி அனுப்பிச்சி விட்டாங்க. ஆனால் ஈரோடு பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் க்ரௌடுங்க. நின்றுட்டு தான் போனோங்க கொஞ்சம் தூரம் வரைக்கும். அப்போமே சீட்டு ஒரு வழியாக கிடச்சி. அப்புறமேட்டுக்கு நம்ம அப்படியே போயிட்டு ஈரோடு வந்து இறங்கி ஈரோட்டிலேருந்து மறுபடியும் சேலம் பஸ்ஸுக்கு வந்து மாற்றி விட்டாங்க. கொஞ்சம் அலைச்சலாக போச்சு. ஒரு 1 ஹவர் வந்து டிலேவாக மறுபடியும் வீடு வந்து.